IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. Superstar Rajinikanth நடிப்பில் கார்த்திக் சுப்ராஜ் டைரக்ஷனில் எடுக்கப்பட்ட பேட்ட படம் இன்னைக்கு காலையில் ரிலீஸ் ஆயிருக்கு. காலையிலேருந்து ரசிகர்கள் அதை கொண்டாடிட்டும் இருக்கிறாங்க. பேட்ட படம் வெளியாக இருக்கக்கூடிய சென்னை theatre ஒன்றில் நடிகர் ரஜினியுடைய ரசிகர் ஒருவர் தன்னுடைய திருமண விழாவை நடத்தியிருக்கிறாங்க. இவரினுடைய முழு விவரம் இன்னும் வெளியாகல. சென்னை ராயப்பேட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய உட்லாண்ட்ஸ் தியேட்டர்ல இந்த திருமணம் நடந்திருக்கு. இவர் தீவிரமான ரஜினி ரசிகர் அப்படிங்கிறதால இப்படி செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. தியேட்டருக்கு வெளியில மேடை அமைச்சு திருமணம் நடந்ததுக்கு ஐயர் வரவழைக்கப்பட்ட சடங்குகள் எல்லாமே செய்து முறையா இந்த திருமணத்தை செஞ்சிருக்காரு. நிறைய உறவினர்கள் இந்த திருமண விழால கலந்துக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறமா தம்பதியினர் ஒன்றாக சேர்ந்து பேட்ட படத்தை பார்க்க போறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த திருமணம் தொடர்பான வீடியோக்கெல்லாம் வெளியாகி வைரலா பரவிட்டு இருக்கு. இந்த வீடியோ, இந்த நியூஸ் பத்தின உங்களுடைய கமெண்ட்ஸை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பதிவிடலாம். அண்ட் மறக்காம IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க.